தினம் ஓர் அவ்யக்த வாணி. ஓம் சாந்தி. அவ்யக்த பாப்தாதா மதுபன். இதுதான் இந்த கல்பத்தின் இறுதி மிலன். தனது சாதாரண சொரூபத்தை மாற்றி சிறிது நேரமாவது சங்கம யுகத்தின் ஃபரிஷ்தா சொரூபத்தை அனுபவம் செய்து பாருங்கள். இது உங்களது மிகவும் சிறந்த புன்சிரிப்புடன் பிரகாசிக்கும் சொரூபமாகும். இருபது மூணு ரெண்டாயிரத்தி பதினேழு. ஓம் சாந்தி. இன்று பாப்தாதா விசேஷமாக யோகயுக்த் குழந்தைகள் அனைவரது மத்தியில் யோகம் நிறைந்து விளங்குவதோடு பிறரையும் யோகம் நிறைந்தவர்களாக ஆக்கக்கூடிய அம்மாதிரி குழந்தைகளை பார்த்து புன்சிரித்து கொண்டிருக்கின்றனர். மேலும் அன்பு நிறைந்த உள்ளத்தால் அன்பான நினைவுகளை கொடுத்து கொண்டிருக்கின்றனர். இவ்வளவு அனைத்து குழந்தைகளும் ஒன்றாக சேர்ந்து யோகத்தில் அமர்ந்து யோகத்தில் கூட உன்னத ஸ்திதியில் நடைமுறையில் இருப்பதை பார்த்து பாப்தாதா மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றனர். எப்படி பாபா பார்த்து பார்த்து புன்சிரிக்கின்றனரோ அவ்வாறே குழந்தைகளும் பாபாவை பார்த்து புன்சிரிக்கின்றனர். மேலும் உள்ளத்தில் குஷியாக நிரம்பி அதற்கு பதிலும் அளித்து கொண்டிருக்கின்றனர். தற்போதைய இந்த சபையின் ஜொலிப்பாக மிகவும் நல்ல புன்சிரித்து கொண்டே இருக்கக்கூடிய குழந்தைகளை பார்த்து பார்த்து அவர்களது முகத்தில் அன்பின் பிரகாசம் தெரிவதைக் கண்டு புன்சிரித்து கொண்டிருக்கின்றனர். ஆக குழந்தைகள் என்ன செய்து செய்து கொண்டிருக்கின்றனர்? குழந்தைகளும் புன்சிரிக்கின்றனர். பாபாவும் கூறுகிறார், ஆகா குழந்தைகளே, ஆகா. குழந்தைகளின் புன்சிரிப்பு மற்றும் பாபாவின் புன்சிரிப்பு இரண்டுமாக சேர்ந்து மிக அழகாக தென்பட்டு கொண்டிருக்கின்றனர். பாப்தாதா என்ன விரும்பினாரோ அதையே நாலா பக்கங்களிலும் நாலா புறங்களிலும் பார்த்து பாபா மகிழ்ச்சி அடைகின்றனர். முழு சபையில் தந்தை குழந்தைகள் புன்சிரித்த முகத்தோடு இருப்பதை பார்த்து உள்ள பூர்வமாக மகிழ்ந்து கொண்டிருக்கின்றனர். ஆகா குழந்தைகளே, ஆகா. மறைவான சக்தி மற்றும் அதனுடைய பிரபாவம் இரண்டும் தென்பட்டு கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு குழந்தையின் முகத்திலும் குஷியானது நிறைந்து இருப்பதால் அவர்கள் நன்கு புன்சிரிக்கின்றனர்.
ஒவ்வொருவருடைய மகிழ்ச்சியான முகத்தையும் பார்த்து எவ்வளவு இனிமையாக புன்சிரிக்கின்றனர். இன்றைய சபை பெரும்பாலான புன்சிரித்து கொண்டிருக்கக்கூடிய கவலையில்லாத மகாராஜாக்களுடையதாகும். தூரத்திலிருந்து பார்க்கும் பொழுதே அவர்களது புன்சிரித்த முகமானது மிகவும் அழகாக தெரிகிறது. நீங்களும் கூட ஒருவர் மற்றவரை இதே ரூபத்தில் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் இல்லையா? அனைவரும் ஒருவர் மற்றவரை அம்மாதிரி பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அதாவது நன்கு தெரிந்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கிறீர்கள். இன்றைய சபை விசேஷமாக மலர்ந்த முகத்துடன் புன்சிரிப்போடு அதிகமாக தென்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்? அனைவருடைய மனதிலும் ஒரே ஒரு ஒளி, இனிமையான பாபா, அன்பான பாபா. அனைவரது வாயிலிருந்தும் இந்த வார்த்தைகளை வெளிவருகின்றன. இனிமையான பாபா, அன்பான பாபா. இன்று பாபா பல தினங்களுக்கு பிறகு குழந்தைகளின் இப்படிப்பட்ட சபையை பார்த்து கொண்டிருக்கின்றனர். ஒவ்வொருவரிடமிருந்தும் இனிமையான பாபா, அன்பான பாபா, இதே உணர்வு வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. கடைசியில் இருக்கக்கூடிய முகம் கூட இன்று இம்மாதிரியே இருக்கின்றது. ஆக இன்று எதுவரை இரவில் விழித்து கொண்டிருக்கிறீர்களோ அதுவரை அனைவரும் ஒருவர் மற்றவரை பார்த்து புன்சிரிக்கின்றனர். நீங்கள் ஒவ்வொருவரும் பாபாவின் மற்றும் இந்த சபையில் வீற்றிருக்கும் புன்சிரிப்போடு கூடிய முகங்களையும் பாருங்கள். இந்த மூலையில் பாபா அமர்ந்திருக்கின்றார். புன்சிரித்த முகத்தை பார்த்து முழு சபையிலும் அதனுடைய பிரபாவமே சூழ்ந்திருக்கிறது. அவஸ்தா ஸ்திதி எப்படி இருப்பினும் ஆனால் அனைவரது முகமும் புன்சிரிப்புடன் தென்பட்டு கொண்டிருக்கிறது. அனைவரது முகம் அவ்வாறு மலர்ச்சியுடன் இருக்கிறது. ஒரு வினாடியில் முழு சபையும் மாறிவிட்டது. யார் எப்படி இருந்தாலும் பாபா அவரை மாற்றி அனைவரது முகமும் ஒரே மாதிரி அவ்வாறு தென்படுகிறது. அனைவரது முகமும் மிகவும் பிரகாசமாக காணப்படுகிறது. ஒவ்வொருவருடைய முகமும் எப்படி பாபாவுடைய வதனத்தில் ஜொலித்து கொண்டிருப்பது போன்று தென்படுகிறது.
அவ்வாறே இன்று நீங்களும் அப்படிப்பட்ட பிரகாசிக்கின்ற தீபங்களாக காணப்படுகிறீர்கள். பாபா வாயிலிருந்து மிகவும் மெதுவாக பேசிக்கொண்டிருக்கின்றார். என்ன பேசுகிறார்? ஒவ்வொரு குழந்தையும் அவ்வாறு ஜொலித்து கொண்டிருக்கக்கூடிய முகம் மற்றும் குணத்தால் எப்படி தற்போது சித்திரத்தில் தென்படுகிறீர்களோ அவ்வாறே பிரகாசிக்கின்ற நட்சத்திரங்களாக மிகவும் நன்றாக பிரகாசித்து கொண்டிருக்கின்றீர்கள். ஏனெனில் ஒவ்வொருவரும் இந்த பிரகாசிக்கும் நட்சத்திரத்தின் ஜொலிப்பானது மிகவும் அழகாக இருக்கிறது. ஏன்? ஒவ்வொரு குழந்தையும் தனது பிரகாசிக்கும் முகத்துடன் தென்பட்டு கொண்டிருக்கின்றனர். இந்த சித்திரமானது உங்களுடையது. ஆனால் இவ்வாறு பிரகாசிக்கின்ற நட்சத்திரம் தற்போது எப்படி இருக்கிறது என்றால், முன்பு எப்படி இருந்ததோ அவ்வாறே தென்பட்டு கொண்டிருக்கின்றது. அவ்வாறு வெண்மையான பிரகாசத்துடன் கூடிய, ஆனால் சாதாரண ரூபமில்லை, ஆனால் பிரகாசிக்கின்ற முகம். இந்த சபை மிகவும் நன்றாக இருக்கிறது. அனைவருமே ஜொலித்து கொண்டிருக்கிறீர்கள். எவரும் பிரகாசிக்காமல் இல்லை. ஏனெனில் அனைவரும் பாபாவை பிரகாசமாக இருப்பதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அவ்வாறே பாபாவை போன்று முழு சபையும் ஜொலித்து கொண்டிருக்கிறது. பாபா என்ன சொல்கிறாரோ அவ்வாறே முழு சபையும் அமர்ந்திருக்கிறது. அதாவது உண்மையிலேயே மேலிருந்து இறங்கி வந்துள்ள ஃபரிஷ்தாக்கள் இத்தரணியில் வந்துவிட்டனர். இது போன்று இந்த சொரூபமானது மிகவும் உங்களுக்கும் அன்பானதாக இருக்கிறது. ஏனெனில் தற்போது அனைவரும் முழுமையான மூர்த்தி சிலை ஆகிவிட்டீர்கள். மேலும் குழந்தைகளின் இந்த ரூபமானது பல பேருக்கு காட்சியாக தென்பட்டு கொண்டிருக்கிறது. அனைவருமே மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றனர். அனைவரும் ஃபரிஷ்தா ரூபத்தில் தங்களை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றனர். நமக்கும் தாதிக்கும் பாபா உங்களை ஃபரிஷ்தா ரூபத்தில் காண்பித்துக் கொண்டிருக்கின்றார்.
ஒவ்வொருவரும் பூஜிக்கத்தக்க நிலைக்கு சமமாக தென்படுகின்றனர். இப்பொழுது அதிக நேரம் அமர்ந்து கொண்டிருக்க முடியாது. ஏனெனில் அனைவருக்கும் சங்கமத்தினுடைய பிரகாசிக்கும் தங்களது சொரூபம் தென்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஃபரிஷ்தா ரூபத்தில் ஒரு வினாடியில் எப்படி முன்னால் வெளிப்பட்டீர்களோ அவ்வாறே ஃபரிஷ்தா ரூபத்தில் இப்பொழுதும் தென்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள். முழு சபையும் இங்கே வந்து பாருங்கள், எவ்வளவு மாறிவிட்டீர்கள். அத்தனை கிரீடங்களோடு எல்லோரும் எங்கே போவீர்கள்? இப்பொழுது உங்களுக்குள் மறைவான ரூபத்தில் இருக்கிறீர்கள். இதனையே வெளிப்படையான ரூபத்தில் பார்ப்பார்கள். முழு சபையும் பாருங்கள், எவ்வளவு ஜொலிப்பாக தென்பட்டு கொண்டிருக்கிறது. சிலர் கொஞ்சம் கோணல் மாணலாக இருந்தாலும் அனைவருமே பிரகாசமாகவே இருக்கின்றீர்கள். மேலும் ஒவ்வொருவரும் உங்களையே பார்த்து மகிழ்ச்சியடைந்து கொண்டிருக்கிறீர்கள். இது பிடித்திருக்கிறதா? இந்த பிரகாசமான உங்களது ஃபரிஷ்தா சொரூபம் பிடித்திருக்கிறது அல்லவா? ஒரே வினாடியில் மிகவும் ஜொலிப்பாக மாறிவிட்டீர்கள். முழு சபையையும் பாருங்கள், எப்படி ஜொலிக்கின்றது. உங்களுடைய ஜொலிக்கின்ற ரூபத்தை மிக நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட உங்களது ஜொலிக்கும் சொரூபத்தை பார்த்து பார்த்து மிகவும் மகிழ்ச்சியடைந்து கொண்டிருக்கின்றனர். ஆக இந்த தற்போதைய பிரகாசிக்கும் ரூபம் சிறிது நேரத்திற்காக பாபா வெளிக்கொணர்ந்து காண்பித்தார். அதாவது இவ்வாறான ஃபரிஷ்தாவாகவே நீங்கள் அனைவரும் இருக்கிறீர்கள். அதே ஃபரிஷ்தா ரூபத்தில் பாபா உங்கள் அனைவரையும் காண்பித்தார். ஒரே வினாடியில் மாறிவிட்டீர்கள். முழு சபையும் நன்கு ஜொலிக்கின்ற ஆடையோடு எவ்வளவு அழகாக தென்பட்டு கொண்டிருக்கின்றது. உங்களுடைய முகத்தையே நீங்கள் பாருங்கள், எவ்வளவு அன்பாக தென்படுகிறது. ஏனெனில் இது சம்பூரண நிலை, முழுமையான நிலை அல்லவா? ஆக எவ்வளவு அழகாக தென்பட்டு கொண்டிருக்கிறது. தற்போது சாதாரண நிலை மாறி ஃபரிஷ்தா ரூபத்தை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? முன்னர் பின்னர் எது தென்படுகிறது? ஃபரிஷ்தா மற்றும் முழு சபையும் எவ்வளவு பிரகாசமாக ஜொலிப்பாக காணப்படுகிறது. சாதாரண ரூபத்தில் எவருமே இல்லை. அனைவரது ரூபமும் ஃபரிஷ்தாவாக தென்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் மனதின் உள்ளே எவருடைய நிலையில் வித்தியாசம் இருந்தாலும் அது அவர்களுக்கே தெரியும். அதில் நாம் ஏன் செல்ல வேண்டும்?
ஆனால் நாமோ நமது ஃபரிஷ்தா சொரூபத்தை முக்கியமாக காண்பிக்க வேண்டும். அதுவும் முற்றிலும் ஃபரிஷ்தாவான நிலை ஆக பாருங்கள். ஃபரிஷ்தா ரூபத்தில் நீங்கள் மாறும் பொழுது எப்படி சபையே மாறிப்போய்விட்டது. உங்களது ஃபரிஷ்தா சொரூபம் தானாகவே வெளிவந்துவிட்டது. உங்களது இந்த பிரகாசமான இந்த சொரூபம் உங்களின் கூடவே இருக்கும். ஆக இந்த ஃபரிஷ்தா சொரூபம் உங்களுடையது மிகவும் பக்கா உறுதி ஆகிவிட்டது. நான் ஃபரிஷ்தா சொரூபதாரி. சற்று நேரம் இதே அனுபவத்தை செய்து பாருங்கள். எவ்வளவு இனிமையானது இந்த அனுபவம். தற்போது பாபா ஃபரிஷ்தா பவ சொரூபத்தை வெளிப்படுத்துகின்றார். தற்போது ஒரே வினாடியில் ஃபரிஷ்தா, ஒரே வினாடியில் சாதாரண நிலை. இவ்வாறு பயிற்சி செய்து செய்து ஃபரிஷ்தாவாகவே ஆகிவிட்டீர்கள். தற்போது ஃபரிஷ்தா சொரூபத்தில் இருங்கள். அதிக நேரம் ஃபரிஷ்தாவாகவே இருங்கள். இந்த உலகில் ஃபரிஷ்தா ரூபம் இதுவும் கொஞ்ச நேரம் இருக்கும். இந்த ஃபரிஷ்தா சொரூபம் சற்று நேரம் உங்களிடம் கூடவே இருக்கும். நீங்களும் நன்கு அனுபவம் செய்வீர்கள். அதாவது இந்த ஃபரிஷ்தா சொரூபம் எவ்வளவு அற்புதமானது. யார் எவ்வளவு ஃபரிஷ்தா ரூபத்தில் இருக்க விரும்புகிறீர்களோ அவ்வளவு சமயம் இருக்க முடியும். ஆனால் அந்த சூட்சும வதனத்தின் ஃபரிஷ்தா ரூபம் தற்போது நமது கையில் இல்லை. இந்த நிலையில் ஃபரிஷ்தாக்களுடைய வாழ்க்கையில் அனுபவமாக மட்டும் தான் இருக்கும். சேவையின் முறை குஜராத் மற்றும் போபால். மொத்தம் இருபத்தி நாலாயிரம் பேர் வந்துள்ளனர். அதில் ஆயிரம் பேர் வெளிநாட்டினர். எழுபத்தைந்து நாடுகளில் வந்துள்ளனர். பதிமூணாயிரம் பேர் குஜராத், நாலாயிரம் பேர் போபால். மிகவும் நல்லது. முன்னி சகோதரி கூறுகிறார், பாபா, இன்று நீங்கள் அனைவரையும் நல்ல முறையில் சந்தித்தீர்கள். சிறப்பான முரளியும் கூறினீர்கள். அநேகர் உணர்கின்றனர், நமக்கு கடைசியில் கிடைத்திருக்கிறது என்று நினைக்கின்றனர். ஒருவேளை மிகவும் நேரமாகியதோ தெரியவில்லை.
எனவே வேக வேகமாக சந்திக்கின்றனர். ஆனால் அப்படி இல்லை. நேரத்தை பற்றிய விரயம் இங்கு பார்ப்பதில்லை. ஆனால் பாபாவும் காண்பிக்கின்றார். ஒருவேளை மிக தாமதமாக யாரேனும் வந்தால் அவருக்காக காத்திருப்பதும் இல்லை, தாதிஜிக்களை தவிர. தாதிஜிக்களோ அஸ்திவாரமானவர்கள், ஆதாரமானவர்கள். நல்லது. இந்தியா ஒன் சோலார் திட்டத்தை பாப்தாதா ஆரம்பித்து வைத்தார். என்ன உருவானாலும் சரி, அது யக்ஞத்தில் உருவானது. இதே முறையில் நடத்தி கொண்டிருங்கள். மற்றபடி அனைத்தும் சரியே. ஓம் சாந்தி. தினம் ஓர் அவ்யக்த வாணி. ஓம் சாந்தி. அவ்யக்த பாப்தாதா மதுபன். இதுதான் இந்த கல்பத்தின் இறுதி மிலன். தனது சாதாரண சொரூபத்தை மாற்றி சிறிது நேரமாவது சங்கம யுகத்தின் ஃபரிஷ்தா சொரூபத்தை அனுபவம் செய்து பாருங்கள். இது உங்களது மிகவும் சிறந்த புன்சிரிப்புடன் பிரகாசிக்கும் சொரூபமாகும். இருபது மூணு ரெண்டாயிரத்தி பதினேழு. ஓம் சாந்தி. இன்று பாப்தாதா விசேஷமாக யோகயுக்த் குழந்தைகள் அனைவரது மத்தியில் யோகம் நிறைந்து விளங்குவதோடு பிறரையும் யோகம் நிறைந்தவர்களாக ஆக்கக்கூடிய அம்மாதிரி குழந்தைகளை பார்த்து புன்சிரித்து கொண்டிருக்கின்றனர். மேலும் அன்பு நிறைந்த உள்ளத்தால் அன்பான நினைவுகளை கொடுத்து கொண்டிருக்கின்றனர். இவ்வளவு அனைத்து குழந்தைகளும் ஒன்றாக சேர்ந்து யோகத்தில் அமர்ந்து யோகத்தில் கூட உன்னத ஸ்திதியில் நடைமுறையில் இருப்பதை பார்த்து பாப்தாதா மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றனர். எப்படி பாபா பார்த்து பார்த்து புன்சிரிக்கின்றனரோ அவ்வாறே குழந்தைகளும் பாபாவை பார்த்து புன்சிரிக்கின்றனர். மேலும் உள்ளத்தில் குஷியாக நிரம்பி அதற்கு பதிலும் அளித்து கொண்டிருக்கின்றனர். தற்போதைய இந்த சபையின் ஜொலிப்பாக மிகவும் நல்ல புன்சிரித்து கொண்டே இருக்கக்கூடிய குழந்தைகளை பார்த்து பார்த்து அவர்களது முகத்தில் அன்பின் பிரகாச.